ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டான ரொம்ப ஈஸியான இட்லி தோசைக்கு சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஒரு தக்காளி கடையல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த தக்காளி கடையல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ இந்த ஈஸியான தக்காளி கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஈஸியான தக்காளி கடையலை குக்கர்லேயே செஞ்சிடலாங்க. அதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து நல்லா வெடிச்சு வந்தோடனே 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேங்க. இதோடவே ஒரு 5-6 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு
இதோட ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை
ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட ஒரு 2 கப் அளவுக்கு தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்கிற அளவுகளில் ஒரு 4ல இருந்து 5 பேர் சாப்பிட்லாம். இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. 2 டீஸ்பூன் போல சாம்பார் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் பவுடரையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வந்து வதங்கி வரணும். நமக்கு பொடியோட பச்சை வாசமும் நல்லா போய் கிடைக்கணும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இதோட ஒரு 2.5 கப் போல தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2.5 கப் போல தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இந்த டைமிங்ல உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு 2ல இருந்து 3 விசில் விட்டு இறக்கணும்னா நம்மளோட சூப்பர் அண்ட் ஈஸியான தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பரான ஈஸியான தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. 3 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. இப்போ மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா நைஸாக ஆகிற அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு இப்போ இதை அந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேங்க. இப்போ நம்ம கடையல் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். இப்படி இருந்தாலே போதும்னா நீங்க அப்படியே கூட விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒரு டீஸ்பூன் போல அரிசி மாவு சேர்த்துட்டு அதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம தக்காளி கடையலோட சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்புல வச்சு குக் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் போல பச்சரிசி மாவை நல்லா கலந்துட்டு நம்ம தக்காளி கடையலோட ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ அடுப்புல வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். நமக்கு அதை சேர்த்துருக்கிற அரிசி மாவு வெந்து வரணும். இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டேன்.
இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கணும்னா நல்லா சூப்பராக டேஸ்டியான ஈஸியான தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் இந்த மாதிரி தக்காளி கடையில வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.